ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா என்னுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ இந்த குலதெய்வ கோயிலை பற்றி உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா ஒவ்வொரு குலதெய்வ கோயிலுக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்கும். எங்கள் குலதெய்வ கோயில்னு இல்லை, உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கும் ஒரு கதை இருக்கும், ஒரு தனி சிறப்பு இருக்கும். அவங்க சொல்ல வர வாழ்வியல் கருத்து வந்து நம்மளுக்கு ரொம்ப பெரிய சிலிர்ப்பை உண்டாக்கக்கூடிய விஷயமா இருக்கும். ஏன்னாப்பா எப்பவும் ஒரு கோயில் நார்மலாக இருக்க ஒரு சிவன் கோயிலுக்கோ விஷ்ணு கோயிலுக்கோ போவீங்க, அதை ஒரு விளாகா எடுத்து போடுவீங்க. இன்னைக்கு என்னப்பா குலதெய்வ கோயில் அப்படின்னா நிறைய ஐயர்கள் நிறைய புனிதர்கள் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, நம்முடைய முன்னோர்களான குலதெய்வங்களை நீங்க வழிபடும் போதுதான் உங்களுக்கு பரிபூரமான அந்த ஒரு தெய்வ அருள் கிடைக்கும்ன்றது ஐதீகம். அதான் உண்மையும் கூட. நான் அது பர்சனலாக நான் ரொம்ப உணர்ந்திருக்கேன். ஸோ நீங்கள் எப்போவுமே ஒரு காரியம் பண்ணுறீங்கன்னா அது உங்கள் குலதெய்வ கோயில் மூலமாக பண்ணுங்க, பெரிய அளவில் வெற்றி அடையும். ஸோ இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கு இல்லையா? இந்த விஷயம் எங்கே இருக்கு அப்படின்னா கரூர் டு திண்டுக்கல் அதுக்கு இடையில இருக்கக்கூடிய ஊர் தான் பாளையம். அங்கேருந்து ஒரு 8 கிலோமீட்டர்ல இந்த நரசிம்மர் கோயில் ஒன்று இருக்கு. இந்த நரசிம்மர் கோயிலை வந்து நான் அடிக்கடி வந்து விசிட் பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பரான ஒரு கோயில், ப்ளசண்ட்டான ஒரு கோயில். இந்த கோயிலை நம்ம வந்து சிலைகளை ஃபோட்டோ எடுக்கிறதோ அதெல்லாம் பண்ணவே கூடாது. ஏன்னா இந்த கோயிலுக்குன்னு ஒரு புனிதத்தன்மை இருக்குது, அதை நம்ம எப்போவுமே மறந்துடக்கூடாது. நிறைய பேர் அதை வீடியோ எடுத்து கேப்சர் பண்ணி போட்டுடுறாங்க. அது தவறுன்னு நான் ரொம்ப உணர்ந்ததுக்கப்புறம் நம்ம எப்போவும் அதை பண்ணுறதில்லை நம்ம வீடியோக்களில். இதையுமே நம்ம அப்படி தான் கவர் பண்ணியிருக்கோம். இந்த கோயிலுக்கும் ஒரு புனிதத்தன்மை இருக்குது. இந்த கோயில் செம்ம ஹாப்பியாக இருக்கும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனால் எனக்கு. ஸோ அந்த கோயில் கண்டிப்பாக வந்து பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிச்ச கோயில். அது இல்லாமல் எனக்கு வந்து பர்சனலாக நரசிம்மர் மேலே ஒரு அதீத அன்பு இருக்குது. ஸோ அந்த கோயில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கோயில். இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வாங்க. இந்த கோயில் நீங்கள் திருச்சியிலேருந்து தோகமலை பாளையம் அந்த ரோடு வழியாகவும் வந்தீங்கன்னா வரலாம், இல்லைனா அப்படி பைபாஸில் திருச்சி டு திண்டுக்கல் வழியாக வந்தாலும் வரலாம். அண்ட் இதுதான் எங்களுடைய குலதெய்வ கோயில். இது எங்கே இருக்குது கரெக்டாக அப்படின்னா பாளையத்திலிருந்து உள்ளார அரவக்குறிச்சி அந்த போகிற ரூட்டில் 8 கிலோமீட்டர் தொலைவில் எங்கள் கோயில் இருக்குது. இந்த கோயிலோட பேர் nachipatti ஸ்ரீ palayi paapayi pattavar. இந்த கோயிலை பற்றின ஒரு நிறைய கதைகள் இருக்குது. பட் எதுதான் உண்மையான கதை அப்படின்ற வந்து நான் சில இடங்கள்ல கேட்டது, சில இடங்கள்ல படிச்சது அப்படி வச்சு சொல்கிறேன். அந்த காலத்தில் இந்த திண்டுக்கல் ரோடு, கரூர் டு திண்டுக்கல் ரோட்டில் வழியாக வணிகர்கள் போகும்போது நிறைய கொள்ளை சம்பவங்கள்லாம் நடந்தது. அந்த கொள்ளை சம்பவங்கள்லாம் தடுக்கிறதுக்கு ஒரு வீரர் இருந்தார். அவர் பேர் செட்டியப்ப செட்டி. அவர் வந்து எப்படின்னா ஒரு குதிரை வச்சிருப்பாரு. அவருக்குன்னு ஒரு தனி படை இருக்கும். அந்த படையை வச்சுக்கிட்டு அங்கே வர வணிகர்களுக்கு வழிபோக்கர்களுக்கு வழித்துணையாக போய் கொள்ளையர்கள்ட்ட இருந்து காப்பாற்றிட்டு இருந்தார். இவர் வந்து ஒரு பெரிய வீரர்ன்றதுனால இவர் தனித்துவமா நின்று சண்டை போட முடியல அந்த கொள்ளையர்கள்னால. அவங்க என்ன பண்றாங்க, ஒரு நாள் இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல மறைவா இருந்து இவரை தாக்கி கொன்னுடுறாங்க. இவர் இறந்து போனதுக்கு அப்புறம் இவருடைய தங்கைகளான palayi paapayi என்ற 2 பெண் குழந்தைகள் அண்ணன் இறந்ததை தாங்க முடியாம ஒரே நேரத்துல ஒரே இடத்துல இறந்து போயிடுறாங்க. இவங்களுக்கு இப்போ இதுதான் வந்து எங்க முன்னோர்களுடைய கதைன்னு சொல்றாங்க. ஆனா இது வந்து கதை தான், இதுக்கு வந்து எந்த ஒரு சான்று இல்லையா அப்படின்னு கேட்டா இருக்கு, ஆழமான ஒரு சான்று இருக்கு. அது என்ன சான்று அப்படின்னா, சர்க்கார் பாளையம் அப்புறம் பிரான்மலை கல்வெட்டுகள்ல இதை பத்தின ஒரு தெளிவான கருத்து இருக்கு. அப்படின்னா அந்த காலத்துல வந்து வணிகர்கள் போறப்போ குதிரை வீரர்கள் துணைக்கு போறாங்க. அவங்களுடைய பேர் என்னவா இருந்தது அப்படின்னா YeriVeerargal அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பனா இவங்க சொல்ற கதையும் இதோட ஒத்து போகுது இல்லையா? மேபி இது உண்மையாகவும் இருக்கலாம். ஏன்னா சில இடங்கள்ல சில கருத்து முரண்பாடுகளும் இருக்கு. palayi பாப்பாயின்றவங்க வந்து pattavar, அதாவது செட்டியப்ப செட்டியவர்ன்றவருடைய பேர் வந்து பட்டவர்னு மாத்தப்பட்டிருக்கு இப்போ கோயில்ல. ஸோ அவருடைய அந்த குதிரையும் சரி, அவர் இங்க இறந்து போனாங்க பாத்தீங்களா, அந்த பட்டவரும் palayi பாப்பாயும், அவங்களுக்கு நடுகல் வச்சு வழிபடுற முறையும் இருக்கு. ஸோ இது எல்லாமே வரலாற்றோட ஒத்து போறதுனால எனக்கு இந்த கதைகள் வந்து ரொம்ப உண்மையா இருக்குமோன்ற மாதிரி ஒரு உள்ளுணர்வு இருக்கு. மேபி அது எங்க கோயில்ன்றதுனால நான் உள்ளுணர்வு அப்படின்லாம் சொல்லலாம். மேபி உங்க ஒவ்வொருடைய குலதெய்வ கோயிலுக்கும் ஒரு கதை இருக்கும், அவங்கவுங்களுக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கும். அதை தெரிஞ்சுக்கங்க, அதை உணர முயற்சி பண்ணுங்க. வாழ்வியலுக்கான அது பெரிய ஒரு திட்டத்தை கொடுக்கும். இது எதையுமே முன்னெச்சரிக்கையோட நம்ம செய்யணும்னு அவசியம் இல்லை. சில கோயில்களுக்கு போகிறப்போ இப்படி போகணும், ப்ராப்பராக இருக்கணும் அப்படின்றவங்கள, குலதெய்வ கோயில்ன்றது நம்ம முன்னோர்கள், நம்ம தாத்தா பாட்டி மாதிரி. ஸோ அவங்கள வழிபடுறப்போ ரொம்ப அழகாக வழிபடுங்க, நிறைய நல்ல விஷயம் கிடைக்கும். Thank you. இதோட இன்னொரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.